அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம Behind Secretsல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் மருதாணி செடி இருக்கா? அப்போ இந்த தவறுகளை மறந்தும் செஞ்சிடாதீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் பலவிதமான செடிகளை வளர்க்கிறீர்களா? குறிப்பாக உங்கள் வீட்டில் மருதாணி செடி உள்ளதா? நிறைய பேருக்கு வீட்டில் மருதாணி செடியை வளர்க்கலாமா என்ற கேள்வி மனதில் இருக்கும். மருதாணி செடியானது லக்ஷ்மி தேவியின் அம்சத்தை குறிக்கிறது. இது தவிர மருதாணி செடியின் ஒவ்வொரு பகுதியும் பலவித நன்மைகளை வழங்குகின்றன. வீட்டில் மருதாணி செடி இருந்தால் அது அந்த வீட்டில் கெட்ட சக்தி நுழைவதை தடுக்கும். இதற்கு காரணம் மருதாணியின் வாசனைதான். இந்த வாசனைக்கு எந்த கெட்ட சக்தியும் மட்டுமின்றி பூச்சிகளும் வராது. உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருந்தால் அதன் ஒவ்வொரு பகுதியையும் எப்படி பயன்படுத்தலாம் மற்றும் மருதாணி செடியை வைத்திருந்தால் செய்யக்கூடாத தவறுகள் குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டில் உள்ள கெட்ட சக்திகளை நீக்க விரும்பினால் மருதாணி செடியின் விதைகளை எடுத்து வெயிலில் நன்கு காய வைத்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டில் சாம்பிராணி போடும்போது அதில் சிறிது இந்த விதைகளை சேர்த்து தூபம் போட்டால் அதன் வாசனைக்கு கெட்ட சக்திகள் நீங்குவதோடு வீட்டில் பூச்சிக்கள் வராமலும் இருக்கும். நிம்மதியான தூக்கத்தையும் பெறலாம். அதே போல மருதாணி செடியின் பூக்கள் நல்ல மணத்தை கொண்டது. நீங்கள் இரவு நேரத்தில் தூக்கம் வராமல் அவதிப்படுகிறீர்களா? அப்படியானால் மருதாணி செடியில் உள்ள பூக்களை பறித்து அதை ஒரு துணியில் போட்டு கட்டி அதை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கினால் அதிலிருந்து வரும் மணம் மனதை ரிலாக்ஸ் அடைய செய்து நல்ல தூக்கத்தை பெற உதவும். உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்தால் அந்த தோஷத்தை போக்கும் சக்தியுமே மருதாணி செடிக்கு உள்ளது. அதுவும் நீங்கள் வாடகை வீட்டிலிருந்து அந்த வீட்டில் உள்ள வாஸ்து தோஷத்தை எளிதில் நீக்க நினைத்தால் ஒரு சிறிய தொட்டியில் மருதாணி செடியை வைத்து வளர்த்து வந்தால் வாஸ்து தோஷம் நீங்குவதோடு வீடும் செல்வ செழிப்போடு இருக்கும். மருதாணி செடியை வீட்டில் வைத்திருப்பவர்கள் யாருக்காவது மருதாணி இலைகளை பறித்து கொடுப்பதாக இருந்தால் அதை இலவசமாக கொடுக்காதீர்கள். ஒரு ரூபாயாவது வாங்கி கொண்டு கொடுங்கள். மருதாணி செடியானது லக்ஷ்மி தேவியாக கருதப்படுவதால் யாருக்குமே இலவசமாக கொடுக்கக்கூடாது. அதே போல மருதாணி செடியின் இலைகளை மாலை வேளையில் விளக்கு வைத்த பின் தானமாக கொடுக்க வேண்டாம். ஏன் காசு கொடுத்தால் கூட மருதாணி இலைகளை கொடுத்து விடாதீர்கள். அப்படி கொடுத்தால் அது வீட்டில் உள்ள லக்ஷ்மி தேவியை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கு சமம். எனவே இந்த தவறை செய்யாதீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.